இந்தியாவோட நம்பர் ஒன் ஸ்கூட்டராக honda நிறுவனத்தோட ஆக்டிவா பல ஆண்டுகளாக இருந்துட்டு வருது. இந்த ஸ்கூட்டர் பல ஜென்ரேஷன் மாறி தற்பொழுது ஆறாவது ஜென்ரேஷன் மாடல் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்கூட்டர் பற்றிய டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் ஸ்கூட்டர் சந்தை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தையாக இருக்குது. முக்கியமாக நகர்ப்புறங்களில் சுலபமாக செல்ல இந்த ஸ்கூட்டர்கள் மிகவும் வசதியாக இருக்கும். காரணம், இந்த ஸ்கூட்டர்களை நம்ம கியர் எதுவும் பயன்படுத்தாமல் சுலபமாக ஓட்ட முடியும். மேலும் பைக்குகளை விட ஸ்கூட்டர்களில் இடவசதி மிக அதிகமாக இருக்கும். அப்படி இந்திய மக்கள் பலரும் ஸ்கூட்டர்களை வாங்கி வரும் நிலையில் அதில் நம்பர் ஒன் ஸ்கூட்டராக இருப்பது honda நிறுவனத்தோட ஆக்டிவா ஸ்கூட்டர் தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் பதினேழு லட்சத்து எட்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு யூனிட்டுகளை விற்பனை செஞ்சிருக்கு. இந்த ஸ்கூட்டர் பற்றிய கேள்விகள் பல வாடிக்கையாளர்களுக்கு இருக்கு. இந்த ஸ்கூட்டரோட விலையை தெரிஞ்சுக்க நீங்கள் உங்கள் அருகில் இருக்க honda ஷோரூமுக்கு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா இதனோட விலை ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ப மாறுபடும். ஆனால் சென்னையில் இதன் ஸ்டாண்டர்ட் மாடல் ஸ்கூட்டர் எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தம்பதாயிரம் ரூபாய்க்கும் இதோட டிஎல்எக்ஸ் வேரியண்டோட விலை எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் இருக்கு. இதோட டிஎல்எக்ஸ் வேரியண்ட்ல எல்இடி ஹெட்லைட் லேம்ப் வசதி இருக்கு. ஆனால் இது ஸ்டாண்டர்ட் மாடலில் ஹலோஜன் ஹெட்லைட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாமே இதில் ஒன்று தான். சில சிறிய வேறுபாடுகள் இதில் இருந்தாலும் விலையில பெரியவே மாற்றம் இருக்கு. இந்த ஸ்கூட்டரை முதல் மூன்று முறை நீங்கள் இலவசமாக சர்வீஸ் செஞ்சுக்கலாம். இந்த பைக்கில் சிஎஸ்பிஎஸ் அப்படின்னு சொல்கிற கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் வசதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது டாப் மாடலில் முன்புறம் மற்றும் பின்புறமும் ட்ரம் பிரேக் வசதி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூட்டரோட மொத்த டேங்கோட அளவு அஞ்சு புள்ளி மூணு லிட்டர். இந்த ஸ்கூட்டரோட மொத்த எடைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு கிலோ. இதனோட மொத்த உயரம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர். இந்த ஸ்கூட்டர் ஒரு நூற்றி ஒம்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்று சிசி சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் கொண்டிருக்கு. இதனோட பவர் ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது பிஎஸ் பவர் மற்றும் torque eight point seven nine என்எம்மும் இருக்கு. T V S Jupiter, Honda Activa six G மற்றும் Suzuki Access one twenty five இதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கூட்டர்களும் ஒரு ஒரு விதத்தில் மற்றையை விட ஒன்று சிறந்ததாக இருக்குது. ஆனால் விலையில் சிறந்தது எது அப்படின்னா அது டிவிஎஸ் ஜூபிட்டர் தான். மைலேஜில் சிறந்தது அப்படின்னா Suzuki Access one twenty five. மொத்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ஹோண்டா ஆக்டிவா சிக்ஸ் ஜி சிறந்ததாக இருக்குது. ஆனால் வாடிக்கையாளர்கள் இந்த பைக்கை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை இந்த ஸ்கூட்டர்களை டெஸ்ட் ட்ரைவ் செஞ்சு பார்த்துட்டு இதில் எது சிறந்தது மற்றும் எது தேவை அப்படின்றத உணர்ந்துட்டு முடிவு செஞ்சுக்கிறது நல்லது.